கல்வியினுடைய பொருள் என்ன? சங்க இலக்கியங்களிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்வியை பற்றி கிழித்து மேய்ந்திருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். சுருங்க சொல்லி விளங்க வைத்தவர்கள் நம்முடைய. நான் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான சுய முன்னேற்ற புத்தகங்களை உங்களை போன்றவர்களுக்கு உரையாற்றுவதற்காக படிப்பவன், ஆங்கிலத்திலும் தமிழிலும். ஆனால் நம்முடைய திருக்குறள் சங்க இலக்கியங்களுக்கு உரை எழுதியதை போலத்தான் அத்தனை புத்தகங்களும் இருக்கின்றனவே ஒழிய தமிழில் இல்லாதது வேறு உலகத்தில் எந்த புத்தகங்களிலும் இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறது நாலடியார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறான் அதிவீர ராமபாண்டிய மன்னன். ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மூதுரை. அதோடு விட்டார்களா? வெள்ளத்தால் போகாது, வெந்த நல்லால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாதுங்கிறான். பணம் கொடுக்க கொடுக்க குறையும், கல்வி கொடுக்க கொடுக்க வளருங்கிறாங்க. எதை விட்டு வைத்தார்கள்? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனையாது கற்றல் நன்றே பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் பெற்ற தாய் மனம் தெரிவார். அம்மா கூட நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட ஆசையா இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க மாணவர்கள்ட்ட சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதவருள் அறிவுடையவனார் அரசும் செல்லும். அரசன் கூட அறிவுள்ளவனா தான் கூப்பிடுவான். வேற்றுமை தெரிந்த நாற்பாளர்களும் கீழ்ப்பாளர்களும் கற்பின் மேல்பாளர்களும் அவங்கட்படுமேன் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். படிக்க சொல்லும்போது பிள்ளைங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். அதை எப்படி சொல்லியிருக்கான்? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன்று அறிவகற்றும் கல்வி. நெடுங்காமம் முற்பயக்கும் செந்நீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீடை பெரிதுன்னா. பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆசிரியர்களுக்கு. அறம் பொருள் இன்பம் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும். கல்வியில் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை. நான் கல்வியை போல துணை உலகத்துல வேற எதுவும் இல்லடா. அதோட விடல, அதற்கு பின்னால் வந்த பாரதிதாசனும் கல்வி இல்லாத வீடு சுடுகாடுண்டான். உடையவர் என்பவர் கல்வி உடையவரே, இல்லாதவர் என்பவர் கல்வி இல்லாதவரே என்றான். ஒரே வார்த்தையில கல்வியை வந்து படிப்பது மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னருக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதெல்லாம் இருக்குடா, அதனால படிக்க நீங்க சொல்லாம வேலைக்கு போலாம்டா, நல்லா பணம் சம்பாதிக்கலாம்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்றதை நீங்களும் சொல்லி நல்லா படிச்சேன்னா நல்லா வேலைக்கு போலாம்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறவங்களாம் நல்லா படிச்சுட்டா வேலை பணம் சம்பாதிக்கிறான் நினைச்சு பாருங்க. பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும் கல்வி தேவையா? கல்வியினுடைய பொருள் மிகப்பெரியது.
ஜான்சி ராணி வெள்ளையர்களை எதிர்த்து குதிரை சவாரியில ஏறும்போது வாளெடுத்து ஏறிய போது அவனுடைய வயது பத்தொன்பது. நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த போது அவனுடைய வயது இருபத்தி ஒன்று. கவிஞர் ஷெல்லி உலக புகழ்பெற்ற கவிதை எழுதிய போது அவனுடைய வயது இருபத்தி ரெண்டு. இப்படிலாம் இருக்கும்போது நம்மிடம் இருக்கிற மாணவர்கள் நாம் எப்படிப்பட்டவர்களாக உருவாக்க வேண்டும், உருவாக்க முடியும், செய்கிறோமோ? கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர். கற்று கற்றுக் கொடுப்பதனால் தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்று சொல்லுகின்றோம். நல்ல வாசிப்பு என்பது கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும். கற்கின்ற சமூகமும் கற்றுக் கொடுக்கும் சமூகமும் மட்டுமே விழிப்படைய முடியும், உயர்வடைய முடியும். போதிப்பவரெல்லாம் ஆசிரியர்கள் அல்ல. யாரிடம் மாணவர்கள் கற்றுக்கொள்கின்றார்களோ அவரே ஆசிரியர். படித்த ஆசிரியர்களை விட படிக்கின்ற ஆசிரியர்களே மேன்மையானவர்கள் என்று அடித்துச் சொல்வேன். இதில் இருவர் கருத்துக்கு இடமே இல்லை. அப்படி என்றால் ஆசிரியர் பணி என்பது எப்படிப்பட்டது? மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகின்றோம் அல்லவா? தெய்வத்திற்கு முன்னால் ஆசிரியரை வைப்பதற்கு காரணம் என்ன? மெழுகுவர்த்தியை போல தன்னை உருக்கி கொண்டு உருக்குலைந்து போன ஆசிரியர்களை நான் அறிவேன். உங்களிலும் பல பேர் இருக்கின்றார்கள், என்னுடைய ஆசிரியர் உட்பட. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று கூறுகின்றோம். ஆனால் கடவுள் பதவிகள் காலியாக இருப்பதாகவே கேள்விப்படுகின்றோம். பேருக்கு ஆசிரியர்கள் பல பேர் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாக சில பேர் தான் இருக்கிறார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. நான் நூற்றுக்கணக்கான கல்லூரிகளிலே உரையாற்றுபவன், பல்கலைக்கழகங்களில் உரையாற்றுபவன், உலகம் பூரா சென்று உரையாற்றுபவன். எனக்கு தெரிந்தவரை இந்த ஆசிரியர்கள் அத்துணை பேரும் பேராசிரியர்களாக மாற வேண்டும் என்பதுதான். இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கு உங்களை தவிர வேறு யாராலும் முடியும். இதை அறுதியிட்டு உறுதியாக நான் அடித்துக் கூறுவேன். உங்களுக்குரிய சிரமங்கள் எனக்கு தெரியும். ஆசிரியர் பணி என்பது ஒரு வேலை அல்ல, அது ஒரு சேவை. விருப்பப்பட்டு செய்வது, சொல்லப்போனால் விரும்புபவர்கள் மட்டுமே செய்வது. ஆசிரியர் பணிக்காக நிர்வாகம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் கூலி அல்ல, அது சன்மானம். ஆசிரியர்கள் கொடுக்கின்ற கல்வி விலை மதிப்பில்லாதது, கற்றுக் கொடுக்கின்ற கல்வி. அதே போலவே சம்பளத்திற்காக மட்டுமே ஆசிரியர் பணிக்கு வருபவர்கள் இந்த வேலையை விடுத்து வேறு வேலைக்கு அவர்கள் செய்வது இந்த நாட்டிற்கு செய்கின்ற நன்மை என்று காவல்துறை அதிகாரியாக அடித்துக் கூறுவேன். ஏன் தெரியுமா? ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் இந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். ஆசிரியர்கள் இன்று தூங்கினால் நாடு நாளை தூங்கும். ஆசிரியர்கள் இன்று தேங்கினால் நாடு நாளை தேங்கும். ஆசிரியர்கள் இன்று ஏங்கினால் நாடு நாளை ஏங்கும். நான் சொல்லவில்லை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார். அப்படி என்றால் எவ்வளவு ஒரு மகத்தான பெரிய பணியிலே நீங்கள் இருக்கின்றீர்கள், சிந்தித்து பாருங்கள்.
கல்விக்கழகு கசடர மொழிதல், தப்பு இல்லாம சொல்லித்தரது. சொல்லுக சொல்லில் பெரிதோர் சொல்ல சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து நான் வள்ளுவன். வாத்தியார் வாயிலிருந்து வர்ற வார்த்தையை வேற வார்த்தையை அந்த இடத்துல போட முடியக்கூடாது. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல். வராதவங்க கூட ஏன்டா வரலையேன்னு சொல்லி வருத்தப்படுறதாண்டா பேச்சு. ஆசிரியருடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் நெஞ்சத்தில் கருவாகி சத்தியத்தில் உருவாகி வெளியிலே வந்து விழுமானால் கேட்கின்ற மாணவர்களுடைய மனதிலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. என் நேரமும் அக்கறையுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியர்கள் மாணவர்களை அணுகுகிறார்களோ அந்த மாணவர்கள் தோற்பதாக சரித்திரம் இல்லை. ஒரு நாள் பழகினும் பெரியோர் கேண்மை இரு நிலம் பிளக்க வேர்கொள்ளுமே, நூறு நாள் பழகினும் மூர்க்கர் கேண்மை நீருக்கு மேல் பாசி வேர்கொள்ளாதே. ஒரு ஆசிரியர் ஒரு நாள் வந்து பாடம் நடத்தினா உடனே புரியுது. ஒரு ஆசிரியர் நூறு நாள் வந்து பாடம் நடத்தினாலும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யார் நல்ல ஆசிரியர் என்று மாணவர்களைத்தான் கேட்க வேண்டும். தனக்காக உண்மையாக உழைத்து நடத்துகின்ற ஆசிரியர்களை சட்டென அடையாளம் கண்டுபிடித்து மதிக்கின்ற மாணவ சமுதாயம் இன்றும் இருக்கின்றது என்பதை உறுதியிட்டு அறுதியாக தெரிந்து கொள்ளும். எப்படி நீ பாருங்க, வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேளத்தில் பட்டுருவும் போல் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடுமா. என்ன அர்த்தம்? ஒரு பெரிய பாறையில கடப்பாறை எடுத்து குத்துனா கடப்பாறை வளையும். ஆனா ஒரு பசுமரத்தினுடைய வேர் அதை துளைத்து கொண்டு உள்ளே போகும். நீங்கள் பேசுகின்ற வார்த்தை மனதை தொடும்படியாக இருந்தால் வார்த்தைகளால் அந்த மாணவர்களை மாற்ற முடியும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. ஏன் அடிக்கணும், அடிச்சுட்டு மாட்டணும்? போலீஸே அடிக்க முடியல, ஆசிரியர்களா இருந்து அடிச்சு எப்படி பண்ண முடியும்? அது பண்ண முடியாதுங்கிறது இப்போ உள்ள சூழ்நிலை. ஒரு வாத்தியாருக்கு ஒரு வாத்தியார் பத்தாம் வகுப்பு மாணவனுக்கு வந்து நோட்டு புத்தகத்துல எழுதி அனுப்புறாரு, உங்க பத்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுடைய போக்கு சரியில்லை, அவன் கெட்ட சகவாசம் வச்சுக்கிறான், தயவு செய்து அவனுடைய சகவாசத்தை பாருங்கள், அவனிடம் சிறிது நேரம் செலவு செய்யுங்கள், நாங்க எழுதி அனுப்புற குறிப்பை படிங்கன்னு எழுதி அனுப்புறாரு. அதுக்கு அந்த வாத்தியார் அந்த நோட்டில் அந்த அப்பா எழுதுறாரு, நீ என் பிள்ளைக்கு தான் என் வாத்தியார், எனக்கு இல்லை அப்படின்னு. இதே சம்பவத்தை ஏன் சொல்லுகின்றேன் என்றால், மூன்று ஆண்டுகள் கழித்து கழுத்துல இருக்கிற செயினை அறுத்துட்டு அவன் ஜெயிலுக்கு போறான். நான் பிடிச்சிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த அப்பா வர்றாரு, காப்பாற்ற முடியுமான்னு கேட்கிறாரு. முடியாதுன்னு சொல்றேன் நான். செவுத்துல முட்டிட்டு அழுகுறாரு. என்ன எங்க வந்து அழுகுற, என்ன வேணும்னு கேட்டா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாத்தியார் சொன்னார் சார், அன்னைக்கு கண்டிச்சிருந்தேன்னா அன்னைக்கு தண்டிக்கிற சூழ்நிலை வந்திருக்காது சார்னு அழுகுறோம். அப்போ பெற்றோர்கள் படிக்காதவர்களாக இருந்தால் ஒரு சடன் ப்ரொவகேஷன்ல வந்து அது தப்புன்னு நினைக்கிறாங்க. ஆனா உணரும் போது அது சரி என்று நினைக்கின்றார்கள். அதுக்காக நம்ம வந்து மாணவர்களை விட்டுவிட முடியாது அல்லவா? உருவு கண்டு எல்லாமே வேண்டும். பண வாசனையும் படிப்பு வாசனையும் இல்லாத ஏழை குடும்பத்திலிருந்து வருகிறவர்களை பாருங்கள்.
பணம்படு பனையின் திரள்பல தொருவிதை வானுர ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவருக்கிருக்க நிழலாகாது. தெள்ளிய ஆளின் சிறுபல தொருவிதை தென்னீர் கயத்த சிறுமீன் சினையினும் நுண்ணியதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்கரும் படையுடன் மன்னர்க்கு இருக்க நிழலாகும் என்போம். என்ன அர்த்தம்? சாதாரண ஏழை குடும்பத்திலேருந்து வரவன் தானே, சாதாரணமாக தானே இருக்கான், இவன் எங்கடா படிக்க போறான் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க அவசரப்பட்டு. ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? பெரிய கொட்டை இருக்கிற பனைமரம் வளர்ந்துச்சுன்னா ஒருத்தன் கூட நிழல்ல இருக்க முடியாது. மீனினுடைய சினை முட்டையை விட சிறிய விதையாக இருக்கின்ற ஆலமரம் விழுந்து வளர்ந்தால் ஒரு அரசனே படையோட வந்து அங்க தங்க முடியுங்கிறோம். அப்படின்னா மாணவர்களை ஒவ்வொருவரிடமும் எதுக்கு அது அப்துல் கலாம் சொன்னார், the best brain of the nation may be found in the last benches of the classroom. எல்லோரும் பெஞ்சிலே உட்கார வைக்கப்பட்ட போது கடைசியிலே கோணிப்பையிலே உட்கார வைக்கப்பட்ட அம்பேத்கரால் தான் அரசியல் சாசனத்தை உருவாக்க முடிந்தது. தயவு செய்து உருவு கண்டு எல்லாமே வேண்டும். இந்த மாதிரி வழக்குகள் வருவதனால் சொல்லுகின்றேன். சரி, இன்றைய ஆசிரியர்களுடைய நிலை என்ன? செட் நெட்டெல்லாம் தேர்வு வச்சாங்க. நான் ஓப்பனா பேசணும்னு நினைக்கிறேன். ஆசிரியர்கள் தினத்துல ஏதோ ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இருக்கணும்னு நினைக்கிறேன், யாரையும் காயப்படுத்துவதற்காக இல்லை. செட்டுங்கிற தேர்வுல மூணு சதவீதம் தான் முதல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். நெட்டுல ஏழு லட்சம் பேர் எழுதினார்கள், ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு பேர் ஒரு சதவீதத்திற்கும் குறைவானவர்கள் பாஸ் பண்ணாங்க. இதை பார்த்து பெற்றோர் சமுதாயம் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் கொத்து கொத்தாக ஃபெயிலானதை பார்த்து மாணவ சமுதாயமே அதிர்ந்தது. அதுதானே உண்மை. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டிய ஆசிரியர்கள் கேள்வித்தாளினுடைய தரனை குறைப்பதற்காக ரோட்டுக்கு வந்து போராடினாங்க. எப்படி நீட் வேண்டாம்னு சொல்றோம், வேணும்னு சொல்றோம், மாணவர்களுக்காக சொல்றோம். நமக்கு நம்முடைய நிலை என்ன? முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு கல்லூரிகள் சுயநிதி கல்லூரிகள் இருக்கின்றன இந்தியாவில். சுதந்திரம் பெற்ற போது இருபத்தாறு கல்லூரிகளும் அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பல்கலைக்கழகங்களும் இருந்த இந்த நாட்டிலே இன்று எழுநூறு பல்கலைக்கழகங்களும் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு சுயநிதி கல்லூரிகளும் இருக்கின்றன. அந்த வருத்தத்தோடு குறிப்பிட்டேன். அப்படி என்றால் நாம் எங்கே இருக்கிறோம்? ஆறு மாதங்களுக்கு முன்னால் பின்லாந்து நாட்டிற்கு சென்றிருந்தேன். போனவங்களுக்கு தெரியும். ஏழு வருஷம் ஆசிரியர் பயிற்சி முடிந்தால் ஒழிய பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக கால் எடுத்து வைக்க முடியாது. Seven years I A S I P S படிப்பவர்களை போன்று அங்கு வந்து ஆசிரியர் தொழில் என்பது அவ்வளவு ஒரு புனிதமான தொழிலாக போற்றப்படுகிறது. சம்பளம் அப்படி. ஐந்தாண்டு திட்டத்தை வைக்கும் போது ஆசிரியர்களை கூப்பிடுற அரசாங்கம். அப்படின்னா நம்ம எங்க இருக்கோம்னு நினைச்சு பாருங்க. நல்ல ஆசிரியர் என்பவர் யார்? நல்ல ஆசிரியர் முதலில் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். ஆசிரியருடைய அடிப்படை வேலை கல்வியை கற்றுத்தருவது மட்டுமல்ல, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவதுதான் ஆசிரியருடைய அடிப்படை வேலை. Mind is not a vessel to be filled, it is a fire to be ignited.
மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை உருவாக்குவது ஆசிரியருடைய அடிப்படை வேலை அல்ல. சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதுதான் ஆசிரியருடைய அடிப்படை வேலை. கல்வி தயவு செய்து பொருள் சார்ந்ததாக, பணம் சார்ந்ததாக இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கல்வி அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பொருள் சார்ந்த கல்வி மூளையிலே தான் தாக்கத்தை உண்டாக்கும். அறம் சார்ந்த கல்வி தான் இதயத்திலே தாக்கத்தை உண்டாக்கும். இதயத்திலே தாக்கத்தை உண்டாக்காத கல்வி கல்வியே அல்ல. சொன்னவன் Aristotle. Educating the mind without educating the heart is no education at all. அப்படி என்றால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் இருக்கின்றோம் என்று நினைத்து பாருங்கள். இந்த இடத்திலே நாம் மாற வேண்டியது எவ்வளவு? இதுக்கு ஒரே காரணத்தை சொல்லி முடிக்கின்றேன். நீங்க ஒண்ணு வச்சுங்க, இந்த கல்வியினுடைய பொருள் கடல் அளவு பெரியது. நாம் எல்லோரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், நல்லா படிச்சாக்க நல்ல மார்க் வாங்கலாம், நல்ல ஒரு கல்லூரியில் இடம் கிடைக்கலாம், நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் வாங்கி நல்ல வேலைக்கு போகலாம். அது மட்டுமா கல்வியினுடைய வேலை? இல்லை. பின் எது கல்வியினுடைய வேலை? கல்வியினுடைய பொருள் என்ன? சங்க இலக்கியங்களிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்வியை பற்றி கிழித்து மேய்ந்திருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். சுருங்க சொல்லி விளங்க வைத்தவர்கள் நம்முடைய. நான் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான சுய முன்னேற்ற புத்தகங்களை உங்களை போன்றவர்களுக்கு உரையாற்றுவதற்காக படிப்பவன், ஆங்கிலத்திலும் தமிழிலும். ஆனால் நம்முடைய திருக்குறள் சங்க இலக்கியங்களுக்கு உரை எழுதியதைப் போலத்தான் அத்தனை புத்தகங்களும் இருக்கின்றனவே ஒழிய தமிழில் இல்லாதது வேறு உலகத்தில் எந்த புத்தகங்களிலும் இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறது நாலடியார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறான் அதிவீர ராமபாண்டிய மன்னன். ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மூதுரை. அதோடு விட்டார்களா? வெள்ளத்தால் போகாது, வெந்த நல்லால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாதுங்கிறான். பணம் கொடுக்க கொடுக்க குறையும், கல்வி கொடுக்க கொடுக்க வளருங்கிறான். எதை விட்டு வைத்தார்கள்? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் பெற்ற தாய் மனம் தெரிவார். அம்மா கூட நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட ஆசையா இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க மாணவர்கள்ட்ட சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதவர்கள் அறிவுடையவனார் அரசும் செல்லும். அரசன் கூட அறிவுள்ளவனாக கூப்பிடுவான். வேற்றுமை தெரிந்த நற்பாளர்களும் கீழ்ப்பாளர்களும் கற்பின் மேல்பாளர்களும் அவங்கட்படுமேன் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். படிக்க சொல்லும்போது பிள்ளைங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதல்நிலை கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். அதை எப்படி சொல்லியிருக்கான்? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன்று அறிவகற்றும் கல்வி.
நெடுங்காமம் முற்பயக்கும் செந்நீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதும். பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆசிரியர்களுக்கு. அறம் பொருள் இன்பம் பயக்கும், புறங்கடை நல்லிசையும் நாட்டும், உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும். கல்வியில் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை. நான் கல்வியை போல துணை உலகத்துல வேற எதுவும் இல்லடா. அதோட விடல, அதற்கு பின்னால் வந்த பாரதிதாசனும் கல்வி இல்லாத வீடு சுடுகாடுண்டான். உடையவர் என்பவர் கல்வி உடையவரே, இல்லாதவர் என்பவர் கல்வி இல்லாதவரே என்றான் ஒரே வார்த்தையில. கல்வியை வந்து படிப்பது மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னருக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதெல்லாம் இருக்குடா, அதனால படிங்கன்னு நீங்க சொல்லாம வேலைக்கு போலாம்டா, நல்ல பணம் சம்பாதிக்கலாம்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்றதை நீங்களும் சொல்லி நல்லா படிச்சேன்னா நல்லா வேலைக்கு போலாம்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறவங்களாம் நல்லா படிச்சுட்டா வேலை பணம் சம்பாதிக்கிறான் நினைச்சு பாருங்க. பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும் கல்வி தேவையா? கல்வியினுடைய பொருள் மிகப்பெரியது. படிக்கலைன்னா என்ன ஆகணும் பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க. கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணி வேறுங்கிறான் அதே பிளேட்டோ. கல்வியினுடைய பயன் அறிவு, அறிவினுடைய பயன் பண்பாடு, பண்பாட்டினுடைய பயன் ஒழுக்கம். கல்வி வேறு, அறிவு வேறு. அறிவை செழுமையாக்குவது கல்வி. அறிவு இருந்து கல்வி இல்லை என்றால் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை பெற முடியாது என்று சொல்லித்தார்கள். கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகள் எல்லாம் நடக்குது அப்படிம்பாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கால் வயிற்று கஞ்சி இல்லார், இதன் காரணம் என்னதென அறிவும் இல்லார் பாரதி. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா ஜீவா.
புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை.
ஏன் இவங்கெல்லாம் அப்படி சொன்னாங்க?
தமக்குப் புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க? புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவ தெவன் முயூவ விளக்க உரை. தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மைத் தாம் நோந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நோந்து கொள்ளக் காரணம் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்குக் காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? கலைஞர் விளக்க உரை. உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்க?